வணக்கம். பொதுவாக கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கந்திருஷ்டின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கந்திருஷ்டி நம்ம மேலே விழுந்துட்டாலே பல பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். தொழிலில் பெருசாக நஷ்டம் வர ஆரம்பிச்சிடும். வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு ஒருத்தரை விட்டால் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமையே போயிடும். நாம் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே மருத்துவ செலவுக்கே செலவாயிடும். வேலையில் வந்து ஒரு முன்னேற்றமே இருக்காது. சரியாக கவனம் செலுத்த முடியாது. நம்மளால் வேலைக்கு போகலாமா வேணாமான்னு ஒரு சந்தேகத்திலே இருப்போம். இதுக்கெல்லாம் கந்திஷ்டி தான் காரணம். இந்த கந்திஷ்டி, பில்லி, சூன்யம் இது போன்ற தீய சக்திகளிடமிருந்து நம்மளை காப்பதற்காக வந்தது தான் இந்த கந்திருஷ்டி கவசம். இந்த கந்திருஷ்டி கவசத்தில் கருடன் முகம் பதித்த மோதிரம், கந்திருஷ்டி டாலர், சக்தி வாய்ந்த குதிரை லாடம், இந்த மூன்று பொருட்கள் உள்ளன. இந்த மோதிரத்தை அணியும் போது உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் சொந்தக்காரர்கள், நண்பர்கள், உங்கள் எதிரிகள் யார் என்று கண்டுபிடித்து அவர்களிடமிருந்து உங்களை கவசம் போல் காப்பதுதான் இந்த கந்திருஷ்டி மோதிரம். மிகவும் முக்கியமாக இந்த கருட முகம் பதித்த மோதிரம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். இது குறைந்த கால சிறப்பு தள்ளுபடி மட்டுமே. இந்த கந்திருஷ்டி கவசத்தை நீங்கள் பெற வேண்டுமென்றால் உடனே திரையில் தெரியும் எண்ணிற்கு அழையுங்கள். நம்ம கந்திருஷ்டி கவசத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் ஒன்று இருக்கு. அது என்னன்னா லாடம். குதிரையின் காலில் இருக்கும் லாடம். இது மிகவும் சக்தி வாய்ந்த பொருள். குதிரை எப்படி தன் இலக்கை அடைவதற்கு இந்த லாடம் பயனுள்ளதாக இருக்கிறதோ அதே போல் நமக்கும் நம் இலக்கை அடைவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். நாம் வேலை செய்யும் இடத்திலோ வீட்டிலோ லாடத்தை மாட்டி வைத்தால் உங்கள் கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகளிடமிருந்து உங்களை காக்கும். இந்த கந்திருஷ்டி பொருட்களை நீங்கள் பயன்படுத்துவதனால் பிரச்சனை இல்லாத வாழ்வை உங்களுக்கு அமையச் செய்யும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கந்திருஷ்டி கவசம் கந்திருஷ்டி மகா கணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது. இது உங்கள் வீட்டில் பட்ட கந்திருஷ்டியை நீக்கி தீய சக்திகளின் பார்வையை நீக்கி உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமையச் செய்யும். இந்த கந்திருஷ்டி கவசத்தை உடனே பெற ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமா இந்த கந்திருஷ்டி கவசத்துல கருடன் முகம் பதித்த 2 மோதிரம், கந்திருஷ்டியை போக்கும் கந்திருஷ்டி டாலர், மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரை லாடமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கந்திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும், தேவையற்ற மருத்துவ செலவுகளும் குறையும்.
நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடி வந்து சேரும். இனிமேல் இந்த கந்திருஷ்டியை கண்டு பயப்பட தேவையில்லை. திரையில் தெரியும் எண்ணிற்கு உடனே அழையுங்கள். நாம நிறைய வீடுகளில் பார்த்துருப்போம், வீட்டு வாசல்ல கந்திருஷ்டி கணபதியோட படத்தை பதிச்சிருப்பாங்க. கந்திருஷ்டி அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது கந்திருஷ்டி கணபதி தான். அவ்வளவு சக்தி வாய்ந்த கந்திருஷ்டி கணபதியின் மகா யாகத்தில் வைத்து உருவேற்றப்பட்டது தான் இந்த கந்திருஷ்டி கவசம். இந்த கந்திருஷ்டி கவசத்தை நீங்க அணிவதால் உங்கள் பிரச்சனைகள் தானாகவே குறையும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. பிறரின் கண்திருஷ்டி உங்கள் மேல் படாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அளிக்கிறது இந்த கண்திருஷ்டி கவசம். நீங்க ஏதாச்சும் குடும்ப விசேஷங்களுக்கு குடும்பமா சேர்ந்து வெளியே போவீங்க. ஆனா போயிட்டு வீட்டுக்கு வந்த கையோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு காரணம் இந்த கண்திருஷ்டி தான். நம்மளே வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் தான் புது துணி போடுவோம். ரொம்ப நாளா அடகு கடையிலே இருந்த நகை அப்பதான் வீட்டுக்கே வந்திருக்கும். சரி, அதை போட்டுட்டு எங்கேயாவது வெளியே போகலான்னு போவீங்க. ஆனா திரும்ப ரெண்டே நாள்ல அந்த நகை திரும்பவும் அடக்கடைக்க போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த அளவுக்கு திடீர்னு ஒரு பண கஷ்டம் ஏற்பட்டுரும். இதற்கெல்லாம் காரணமும் இந்த கண்திருஷ்டி தான். அந்த தீய சக்திகள் பெரும் பணக்காரனை கூட ஏழையாக்கிடும், ஆரோக்கியமா இருக்கிறவங்கள நோயாளியாக்கிடும். நல்லா சந்தோஷமா ஒற்றுமையா இருந்த குடும்பத்தை பிரிச்சு தனித்தனியா நிம்மதி இல்லாம ஆக்கிடும். நம்ம கந்திருஷ்டி கவசத்தோட சிறப்பு என்னன்னா, நம்ம புராணத்திலையும் இதிகாசத்திலையும் சக்தி வாய்ந்த கடவுள் மகாவிஷ்ணு. ஏன்னா அவரே காக்கும் தெய்வம். இவ்வளவு சக்தி வாய்ந்த மகாவிஷ்ணுவுக்கு வாகனமாக இருக்கக்கூடியவர் கருடர். கருடரை பத்தி சொல்லும்போது சக்தி மட்டும் இல்லாமல் கருட பார்வை, கருட புராணம் என பல வகையான ஆன்மீக நூட்கள் எல்லாம் கருடரின் சிறப்பை பற்றி எடுத்துரைக்கிறது. இந்த கருடருக்கு தன் பார்வையிலேயே யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பிரிப்பதற்கான சக்தி உள்ளது. அதனால்தான் கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்வுகளில் பல மைல் தூரத்திலேயும் கருடர் வட்டமிடுவார். ஏனென்றால் அங்கு ஒரு நல்ல சக்தி இருப்பதை கருடரால் மட்டுமே உணர முடியும். அதனால்தான் இவ்வளவு சக்தி படைத்த கருடனின் முகம் பதித்த மோதிரம் நம் கண் திருஷ்டி கவசத்தின் சிறப்பு. இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். இது குறைந்த கால தள்ளுபடி மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் கந்திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த குதிரையின் லாடம் அனைத்தும் உள்ளடங்கும். கந்திருஷ்டியை கண்டு பயப்பட தேவையில்லை. உங்களுக்காகவே வந்துவிட்டது கந்திருஷ்டி கவசம். இந்த கந்திருஷ்டி கவசம் உங்களுக்கு வேண்டுமென்றால் திரையில் தெரியும் எண்ணிற்கு உடனே அழையுங்கள். நன்றி.